நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மாமனார் அப்படின்னா மாமா அபூ சுஃபியானுடைய மகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் முடிச்சாங்களா இல்லையா? என்ன பேரு? உம்மு ஹபீபா. என்ன பேரு? அவரோட பேர் ரம்லா. ரம்லா தான் பேர், உம்மு ஹபீபா. எத்தியோப்பியாலே கல்யாணம் நடந்துச்சு. அபூ சுஃபியானுடைய மகள் தான் இவங்க உம்மு ஹபீபா. வேற யார் இருந்தா? இன்னொரு மகன் இருந்தாரே, உமையாக்களுடைய முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. யார்? அபூ சுஃபியான் மகன் முஆவியா. இன்னொரு மகன் இருந்தார். இப்ப இந்த அபூ சுஃபியான் உங்களுக்கு தெரியும், பத்ர்ல உஹதுல எல்லாம் முஸ்லிம்களுக்கு விரோதியா இருந்தார். இவர் எப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார் என்றா Hijri 8ஆம் ஆண்டு மக்காவுடைய வெற்றியின் பொழுது பார்த்தார், இனி முடியாது. அவரும் மனைவிதான் ஹிந்து. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய சம்பவத்துல வருமே ஹிந்து. ஹிந்தும் அபூ சுஃபியானும் பார்த்தாங்க, இனி இஸ்லாத்தை தழுவினா தான் சரி, இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ சுஃபியான உயர்த்தினாங்க. ஏன்னா மாமனார் தான், அவனோட மகளை முடிச்சிருந்தாங்க. இப்ப இந்த அபூ சுஃபியான் இஸ்லாத்தை தழுவினதுக்கு பிறகு 12 வருடம் தான் உலகத்தில் ஹயாத்தோடு வாழ்ந்தார். எத்தனை வருடம்? மதீனாக்கு வந்து வாழ்றார். இந்த 12 வருடமும் இவருடைய சக்கராத்துல இவர் சொல்றாரா, அபூ சுஃபியான், நான் 12 வருடமும் எந்த பெரிய பாவமும் நான் செய்யவில்லை. எவ்வளவு இஸ்திகாமத்தா இருந்திருக்கார், பாவத்தை விடுறது. அவரோட கபர் பகீல தான் இருக்கு. கபரை தோண்டி வச்சுட்டு தான் அவர் மௌத்தானார். அபூ சுஃபியான் 12 வருடமா நான் எந்த பெரிய பாவமும் செய்யவில்லை. அப்ப பாவத்தை விடுவதில் இஸ்திகாமத், பாவத்தை விடுவதில் என்ன நம்ம கேள்விப்பட வஹப் இப்னு முனப்பா, யூத ஆலிம்கள் 2 பேர் இருக்கிறார். இஸ்லாத்துக்கு வந்து தௌராத் இன்ஜீல் எல்லாம் படிச்சு கொடுத்தோம். வஹப் இப்னு முனப்பா, அடுத்த காபுல் அஹ்பார், 2 பேர். காபுல் அஹ்பார், அடுத்தது வஹப் இப்னு முனப்பா. வஹப் நல்ல பேர், வஹப் கொடை. வஹப்னா என்ன? கொடை. இவர் சொல்றார், 40 வருடமாக நான் யாருடைய குறையையும் பேசியது கிடையாது. எப்படி இஸ்திகாமத்? மக்களுடைய குறைய பேசாம விடுவதில் இஸ்திகாமத். நாம கேள்விப்பட்ட ஒரு மனிதன் பிஷ்ருல் ஹாஃபி என்று கேள்விப்பட்ட, பிஷ்ருல் ஹாஃபி என்று நான் பேர் வைப்பாங்க, பிஷ்ருல் ஹாஃபி என்று. அவர் உண்மையான பேர் பிஷ்ரு இப்னு ஹாரிஸ் அல் ஹாஃபி தான். இந்த பிஷ்ருல் ஹாஃபி இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹுடைய காலத்துல பக்தாத்ல வாழ்ந்தவர்.
பிஷ்ருல் ஹாஃபிய பத்தி சொல்றாங்க, பிஷ்ருல் ஹாஃபி வாழ்க்கையில் யாரை பற்றியும் மோசமாக பேசியது கிடையாது. எவ்வளவு தேவை இதுக்கெல்லாம். பிஷ்ருல் ஹாஃபியுடைய மௌத்தான நாள் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா சொன்னாங்களா, இன்றைக்கு பெரும் ஒரு இமாம் மௌத்தாயிட்டார். பக்தாதுல ஜனாசாவை எடுத்துட்டு போனாங்க. ஃபஜ்ருக்கு பிறகு ஜனாசாவை எடுத்துட்டு போறாங்க. கபருஸ்தானை விட்டு களையும் பொழுது இஷாவுடைய நேரமாக மாறி அவ்வளோ ஜனம். ஏனென்றா யார பத்தி குறை பேசுற இல்லையே, யார பத்தி குறை பேசி இல்லை அவர். அதனால மக்கள் எல்லாம் அவரோட நல்ல முழு பக்தாதுமே பிஷ்ருல் ஹாஃபி அன்பு வைத்தது. எட கெட்ட குணம் இல்லைண்டா எல்லாருமே அவர் அன்பு வைக்க தொடங்குவார். இமாம் வக்கீ இப்னு ஜர்ராஹ், இமாம் வக்கீ என்ற ஹதீஸுடைய பெரியவர், அவர் வாழ்க்கையில யாருக்கும் அடித்தது கிடையாது. அதுல இஸ்திகாமத். யாருக்கும் பிள்ளைக்கோ பெரியவருக்கோ கையை ஓங்கினது அடிக்கலாது. இஸ்லாத்துல சும்மா அடிக்கலுமா? இஸ்லாத்துல இஸ்லாமிய மார்க்கத்துல அடிக்கலாண்டா கொள்ளையிலுமா யாரையும்? சும்மா பொய்ய சொல்லி வச்சிருக்கிறார். இஸ்லாம் என்றா கொல்ற மார்க்கம். யார் சொன்னது? அடிக்க கூட இயலாது இஸ்லாம். வக்கீ இப்னு ஜர்ராஹ் அடிக்கல்ல யாருக்கும் தன்னை மௌத் வரை இஸ்திகாமத். நம்ம அடிக்கடி சொல்ற இமாம் புகாரி, இமாம் புகாரி இவ்வளவு கிதாபுகள் எழுதி இவ்வளவு நாடுகளை சுத்தி ஒரு இமாம் புகாரி சொல்லுவாங்களாம், அர்ஜு அன் அல்கல்லாஹ வலா, நான் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புறேன், யாரும் அல்லாஹ் இடத்துல இவன் இந்த குறைய பேசினான் என்று வாதாடிடக் கூடாது. வாழ்க்கையில் யாருடைய குறையும் பேசாம இஸ்திகாமத்தா மௌத்தாயிட்டார் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ். இமாம் இப்னு அசாக்கிர் ஒரு இமாம் இருந்தார். இப்னு அசாக்கிர் என்றால் வரலாற்று ஆசிரியர், பெரிய இமாம். சொல்லுவாங்களாம், 40 ஆண்டுகளாக இமாம் இப்னு அசாக்கிர் ஒரு வினாடிய கூட வீணாக்கல். அதாவது அவ்வளவு எழுதினாங்க. ஒவ்வொரு வினாடிக்கு கவலைப்படுவாங்க, என்ன டைம் போகுதே, டைம் போகுதே, நாள் போகுதே. எவ்வளவு இஸ்திகாமத். சகோதர சகோதரிகளே, இஸ்திகாமத் மஹப்பத்துல மூணாவது, மஹப்பத்ல இஸ்திகாமத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கட உயிரை விட அன்பு வைத்து நபியுடைய மஹப்பத்ல இஸ்திகாமத். எவ்வாறு பல வகையான இஸ்திகாமத்துகள் இருக்குது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்திகாமத் உள்ளவர்களாக எங்களை ஆக்குவானாக. அல்லாஹ் சொல்றான், இதுல இந்த ஆயத்துல இஸ்திகாமத் உடையவர்களுக்கு என்ன நன்மை?
إن الذين قالوا ربنا الله ثم استقاموا.
யார் எங்களுடைய ரப் அல்லாஹ் என்று சொல்லி
ثم استقاموا
அதிலே உறுதியாக இருந்தார்களோ,
فلا خوف عليهم ولا هم يحزنون.
அவர்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை, அஞ்ச தேவையில்லை, கவலைப்பட தேவை. இஸ்திகாமத் இருக்குதா உங்கள்ட்ட? பயப்படாது. ஏன் பயப்படணும் நீங்க? ஏன் அச்சப்படணும்? இஸ்திகாமத் எடுங்க, அவ்வளவுதான்.
فلا خوف عليهم
எதிர்காலத்தில் நடக்குமோ, என்ன மௌத்து என்ற பிள்ளைகளுக்கு என்ன நடக்குமோ, உங்களோட கபர்ல ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாமே அல்லாஹ் சரியாக்குவார் என்று சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு சர்டிபிகேட் கொடுக்கிறார் இஸ்திகாமத்துள்ளவங்களுக்கு. பேரப்பா முஸ்தகீம் பேர் வச்சுப்பாங்களே, முஸ்தகீம். முஸ்தகீம் இஸ்திகாமத்துடையவர், சிராத்துல் முஸ்தகீம் சொல்லுவோமே, முஸ்தகீம் நேரான பாதையில் இருப்பவர். அல்லாஹ் கொடுக்கிற சர்டிபிகேட் இஸ்திகாமத்துள்ளவர்களுக்கு என்ன தெரியுமா?
உலாஇக அஸ்ஹாபுல் ஜன்னா,
அவர்கள்தான் சுவர்க்கவாதிகள். இஸ்திகாமத்துடையவங்க யாரு? சுவர்க்கவாதிகள்.
உலாஇக அஸ்ஹாபுல் ஜன்னா.
இதை விட வேற என்ன தேவைகளுக்கு? ஆகவே அல்லாஹ் அடுத்த துஆ கேளுங்க, இஸ்திகாமத்து தாயா அல்லாஹ், ஈமான் இஸ்திகாமத்து தாயா அல்லாஹ், தொழுகையில் இஸ்திகாமத்து தாயா அல்லாஹ், நன்மையான காரியத்தை இஸ்திகாமத்து தாயா அல்லாஹ். இஸ்திகாமத்தை படிச்சு கொடுங்க பிள்ளைகளுக்கு. முஸ்லீம்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இஸ்திகாமத்துனா என்னன்னு தெரியாது, சொல்லி கொடுங்க.
உலாஇக அஸ்ஹாபுல் ஜன்னா,
அவர்கள் தான் சுவர்க்கவாதிகள். எத்தனை வருஷம் சொர்க்கத்தில் இருக்கிறது? எத்தனை வருஷம் சொர்க்கத்தில்? சிலவங்களுக்கு சில டிக்கெட் கொடுப்பாங்க, நிம்மதியா போய் ஜொலி பண்ணிட்டு வாங்க ஒரு நாட்டுல, ஹோட்டல்ல 10 நாள் 20 நாள். சொர்க்கத்துல அப்படி ஒரு வருஷம் அப்படி இருக்குதா? இல்ல. அதான் பின்னுக்கு வருது,
ஹாலிதீன ஃபீஹா.
எத்தனை வருஷம்? நிரந்தரமா இருக்கு. 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருக்கிறார், ஹோட்டலை விட்டு வெளியிறங்குறதுக்கு இப்ப பயம், வெளியிறங்கினா உள்ள போயிடலாம், அவ்வளவுதான் லிமிட். 7 ஸ்டார்ல இருக்கிறோம், எத்தனை நாளைக்கு? 5 நாளைக்கு. இது அல்லாஹ் சொல்றான், எத்தனை ஸ்டார்னு சொல்ல தெரியாத சொர்க்கத்தை.
ஹாலிதீன ஃபீஹா,
நிரந்தரமாக இருப்பீர்கள் சொர்க்கத்திலே இஸ்திகாமத்தாக வாழ்ந்தால்.
ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன்,
நீங்கள் செய்த சாலிஹான அமலுக்கான கூலி இதுதான், இந்த சொர்க்கம் தான் என்று அல்லாஹ் இஸ்திகாமத்துடையவர்களுக்கு அல்லாஹ் ஒரு நன்மாராயத்தை சொல்லி இந்த ஆயத்தை முடிக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானில், இபாதத்தில், சொற்களில், செயல்களில், நிலைமைகளில், நீயத்துகளில் இஸ்திகாமத் உள்ளவர்களாக யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள்வாயாக. இன்றைக்கு ஓதின ஆயத்தில் ஓதிப்பார்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم. وقال الذين كفروا للذين آمنوا لو كان خيرا ما سبقونا إليه وإذ لم يهتدوا به فسيقولون هذا إفك قديم. ومن قبله كتاب موسى إماما ورحمة وهذا كتاب مصدق لسانا عربيا لينذر الذين ظلموا وبشرى للمحسنين. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون.
سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين، الحمد لله.